எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான upma recipe தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனாக்கா டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி உப்புமா எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் நான் வந்து இன்றைக்கி நைலான் ஜவ்வரிசி தான் 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தூசி எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் நல்லா பிராண்டடாக வாங்கினீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா உப்பி வரும். உப்புமாவுக்கு நைலான் ஜவ்வரிசி தாங்க பயன்படுத்தணும். நம்ம இந்த ஜவ்வரிசியை 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இது ஊற வைக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜவ்வரிசிக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தான் தண்ணி நிற்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா உப்பி வராது. ஊறினதுக்கப்புறம் அதிகமான குவான்டிட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா அமுங்குவோம். தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு நல்லா வந்து உப்பி போயிருக்கும். இந்த மாதிரி வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்க அப்படின்னாக்கா எந்த அளவில் போட்டிங்களோ அதே அளவில் தான் இருக்கும். அதே மாதிரி ஊறுறதுக்கும் அதிகமாக டைம் எடுக்கும். ஒரு 7-8 மணி நேரம் அப்படின்றத பார்த்திங்கன்னா ஒரு 10, 11, 12 மணி நேரம் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி உப்பிலாம் வராது, நீங்கள் போட்ட மாதிரியே தான் இருக்கும். ஸோ நீங்கள் மெயினாக வந்து ஜவ்வரிசிக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு தான் தண்ணி நிற்கணும் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஊற வைக்கிறப்போ ஊற வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நல்லா உப்பெல்லாம் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஊற வச்சு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். ஜவ்வரிசி ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி அதில் அதிகமாக இருக்காது. சப்போஸ் தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை கொஞ்சம் வடிகட்டிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், அதில் அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கினது இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த உப்புமாவுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கும் வெங்காயம் சேர்க்கறது பிடிக்கும் அப்படின்னாக்கா 2 சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனா 1 சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப வந்து வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. லைட்டாக வெங்காயம் வதங்கினா போதும். அந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குன காயெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு 4 பீன்ஸ் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரே ஒரு கேரட் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 4 பட்டாணியை, பச்சை பட்டாணியை தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி இருந்துச்சு அப்படின்னாக்கா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். அடுத்து பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு குடமிளகா, இதையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த காய்கறிலாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ லைட்டாக இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். அதே மாதிரி ஜவ்வரிசிக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியை பார்த்திங்கன்னா அந்த அரை கிளாஸ் தண்ணியோடவே நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஜவ்வரிசியை சேர்த்த பிறகு நம்ம ஃப்ளேமை சிம்மில் மாற்றிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த அரை கிளாஸ் தண்ணியிலே பார்த்திங்கன்னா அந்த காய்கறியும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வரும். அதே மாதிரி அந்த ஜவ்வரிசியும் ஒரு கண்ணாடி மாதிரி உங்களுக்கு மாறிடும். மஞ்சள் பொடி தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மஞ்சள் பொடி சேர்க்கலை. மஞ்சள் கலரில் இருக்கும் உப்புமா உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா அந்த மாதிரி மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம காய்கறியை நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 2 செகண்ட் வேக வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு காய்கறியும் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். அதே மாதிரி அந்த ஜவ்வரிசியும் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி உங்களுக்கு பாயாசத்தில் கண்ணாடி மாதிரி இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வெந்திருக்கும். அதுதான் வந்து உப்புமா வெந்ததுக்கான பதம். இப்போ ஃபைனலாக இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையும் அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து மல்லி இலையும் இந்த மாதிரி கிள்ளி இது கூட போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். நல்லா உதிரி உதிரியாகவே உங்களுக்கு உப்புமா வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஜவ்வரிசியை நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்கும். பார்க்கும்போது நல்லா முத்து முத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பிராண்டடாக வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ஜவ்வரிசியில் உப்புமா செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது இன்னுமே நல்லா முத்து முத்தாக உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த லோக்கல் கடையில் லூஸில் தான் இருந்துச்சு, அதை தான் வாங்கி இன்றைக்கி உங்களுக்கு உப்புமா செய்து காமிச்சிருக்கேன். இதுவே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முத்து முத்தாக தான் இருக்குது நல்லா பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து ஜவ்வரிசியில் உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உப்புமானா ஜவ்வரிசியில் தான் உப்புமா செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நம்ம சட்னி வச்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா குருமா வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அந்த மாதிரி வந்து சட்னி குருமாவோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இன்னமும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவே வந்து நம்ம காய்கறிலாம் வந்து சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து சைட் டிஷ் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு இல்லாமல் இந்த மாதிரி ஜவ்வரிசிலையும் நீங்கள் உப்புமா செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஜவ்வரிசி உப்புமா தான் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு கிட்ஸுக்கெலாம் இது ரொம்பவே பிடிக்கும். இது ஒரு தடவை செய்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப இதான் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஜவ்வரிசி உப்புமா உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா நான் போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.